Welcome kids. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா விடுகதை. விடுகதை. வெள்ளைக்காரனுக்கு கருப்பு தொப்பி, அவன் யார்? விடை தீப்பெட்டி. கண்டு காய் காய்க்கும், காணாமல் பூ பூக்கும், அது என்ன? விடை தேங்காய். வீட்டை திறந்தால் 32 முத்துக்கள், அது என்ன? விடை உதடு, பற்கள். அள்ள முடியும், கிள்ள முடியாது, விடை தண்ணீர். எலும்பு இல்லாத மனிதன் கிளையில்லாத மரத்தில் ஏறுகிறான், அவன் யார்? விடை பேன். காலில்லை கையில்லை, கண்கள் உண்டு வாளுண்டு சிறகுண்டு வலிமையாக, அது என்ன? விடை மீன். சட்டையை கழற்றும் போது சட்டென்று நழுவி செல்வான், அது என்ன? விடை வாழைப்பழம். அத்துவான மேட்டில் வித்துவான் குடை பிடிக்கிறான், அது என்ன? விடை காளான். கால் கருப்பு, முக்கால் சிவப்பு, உடைத்தால் பருப்பு, தின்றால் துவர்ப்பு, அது என்ன? விடை மாத்திரை. அண்ணன் தம்பி 2 பேர், எண்ணி பார்த்தால் 12 பேர், அது என்ன? விடை கடிகாரம். நன்றி kids. Please subscribe my channel. நிறைய சப்ஸ்கிரைப் பண்றதே இல்லை, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.